Good morning friends, I am உங்கள் Nataraj, Take Your Jobs website admin பேசுகிறேன். என்னுடைய சேனல் இந்த Nattuads மூலமாக வந்து உங்கள்கிட்ட அறிமுகமாகிறேன். இன்றைக்கி இந்த ஐடிஐ, டிப்ளமா, பிஇ, அதே மாதிரி பிகாம் இந்த மாதிரி நிறைய கோர்ஸ்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த நிறைய கோர்ஸ்களில் படிச்சுட்டு எனக்கு எப்படா வேலை வாங்குறது, எடுத்தோன்னே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கணும் யாரும் ஆசைப்படாதீங்க. அதே டயத்தில் ஒரு கம்பெனிக்கு ஃப்ரெஷராக போகிறதுக்கு தயவு செஞ்சு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம்லாம் பார்க்காதீங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, என் பையன் என்ஜினியர் ஆகிட்டான், பிஇ முடிச்சிட்டான், எடுத்தோன்னே அவன் வந்து நல்ல சேலரி எழுபதாயிரம் எண்பதாயிரம் வாங்கணும், அந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க. முதல்ல ஒரு கம்பெனியில் ஃப்ரெஷராக உள்ள என்ட்ரி ஆகுங்க. ஃப்ரெஷராக போகிறத பற்றி தப்பு ஒன்றுமே கிடையாது. தொழில் நல்லா கற்றுக்கிடலாம். அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு ஒரு ஆயில் அண்ட் கேஸில் ஒரு மெக்கானிக்கல் லைனில் போகிறீங்களா, உள்ளே முதல்ல ஃப்ரெஷர் போனீங்கன்னா அவன் ஆயிலை ஊற்ற சொல்லுவான், பிஸ்டனு நாசில் இதெல்லாம் கிளீன் பண்ண தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவனை பொறுத்தவரை அந்த இடத்துல உங்கள் பையன் சின்ன பையன், உங்கள் பையன் என்ஜினியராக இருக்கட்டும், பெரிய ஆஃபீஸர் ரேஞ்சு படிச்சிருப்பான், அதெல்லாம் ஒரு கம்பெனிக்கு வந்து பொறுப்பு கிடையாது. அவங்கள பொறுத்தவரை வந்து நீ ஃப்ரெஷர், நீ வந்து புது பையன். ஏன்னா இந்த பையனுக்கு இன்னைக்கு சம்பளம் வேணா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் நல்ல சேலரி கிடைக்கும். அவன் அந்த கம்பெனில வந்து பார்த்தீங்கன்னா இவனோட சீனியர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டென்த்து தான் முடிச்சுப்பான், இல்லை ஐடிஐ முடிச்சுப்பான், இல்லை டிப்ளமா முடிச்சுப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு இவனை காட்டிலும் ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குவாங்க. ஆனால் இந்த பையனுக்கு நாளைக்கு நல்ல ஸ்கோப் வந்து வர்றது அவங்களுக்கு அண்ணா தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பையன் இன்னைக்கு ஏழாயிரம் ரூபா சேலரி ஜாயின் பண்ணிடுறான், மெக்கானிக் சூப்பர்வைசர் என்ன வேலை பார்க்குறாரு, மெக்கானிக் என்னென்ன வேலை கற்றுக்கிறான், அதே மாதிரி உள்ள என்னென்ன ப்ராஜெக்ட் நடக்குது, இந்த கம்பெனி எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, இவங்களோட டார்கெட் என்ன, எல்லா இதுவும் அந்த ஃப்ரெஷராக உள்ளே போய் ஒவ்வொன்றா தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிட்டு நாளைக்கு வேறு கம்பெனிக்கு அந்த பையன் போகும்போது ஒரு சூப்பர்வைசர் ரேஞ்சுக்கு போவான். சூப்பர்வைசர் ரேஞ்சுக்கு போகும்போதும் அங்கேயும் அந்த கம்பெனியில் என்னென்ன ஒர்க் நடக்குது எல்லாமே மேலே இடத்துல என்னென்ன பண்ணுறாங்க, ஃப்ளோர்மேன் என்னென்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி ஜாப் கண்ட்ரோலர் என்னென்ன பண்ணுறாரு, என்னென்ன ப்ராஜெக்ட் அவங்ககிட்ட வருது, எப்படி இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க, எல்லாமே நுணுக்கங்களை அந்த கற்றுக்கிறதுக்கு அந்த ஃப்ரெஷர் லெவலில் போயிட்டேன்னா நிறைய கற்றுக்கிடலாம். அதே டயத்தில் இந்த ஃப்ரெஷராக போகிறவங்க வந்து நான் எட்டு மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன், ஒன்பது மணி நேரம்லாம் நான் வேலை பார்க்க மாட்டேன்னா தயவுசெய்து இது பண்ணாதீங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலை கொடுத்தா கூட பரவாயில்ல சார் நான் பார்ப்பேன்னு சொல்லி வேலையை பாருங்க. ஃப்ரெஷருக்கு போகிறதுக்கு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம் பார்க்காதீங்க.
வீட்டுக்கு தெரியாமல் கூட போய் பாருங்க. ஏன்னா அம்மா அப்பாட்ட போய் அம்மா நான் ஹெல்ப்பர் வேலைக்கு போகிறேம்மா, இந்த வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் அம்மா அப்பா வருத்தப்படுவாங்க. கண்டிப்பாக அம்மா வருத்தப்படுவாங்க, அப்பா வருத்தப்படுறாங்க இல்லையா, அம்மா கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. ஃப்ரெஷர் வேலைக்கு தைரியமாக போங்க. ஏன்னா என் பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், அவன் ஃப்ரெஷருக்கா ஒரு ஹெல்ப்பர் வேலைக்கு போகவான்னு தயவுசெய்து மூஞ்சி தூக்காதீங்க. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து ஃப்ரெஷருக்காகவும் பரவாயில்ல, அனுப்பி விடுங்க. ஒரு சந்தேகம் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று கேட்குறேன். இப்போ பிஇ வந்து நாலு வருஷம் கோர்ஸ் இருக்குது. இன்கேஸ் அந்த கோர்ஸ் வந்து ஆறு வருஷம் கோர்ஸ்னாலும் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நாலு வருஷம் கோர்ஸ் முடிச்சோன்னா ரெண்டு வருஷம் அவனோட சம்பளத்தை எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. ஒரு ஃப்ரெஷர் ஆனாலும் பரவாயில்ல, உள்ள அனுப்பி விடுங்க. அவனுடைய சம்பளம் எது அதை வந்து அவங்க பார்த்துக்கிடட்டும். ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் பிக்கப் பண்ணி வந்துடுவாங்க. எடுக்கும்போதே நீ ஹெல்ப்பரா, நீ ஹெல்ப்பருக்கு அந்த வேலைக்கு போகாதப்பா, நீ ஒரு என்ஜினியர் ரேஞ்சுக்கு தான் பார்ப்போம், அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நம்ம பிள்ளைகள, நம்மளோட பிள்ளைகளோட இறகுகளை ஒடிக்காதீங்க. பிள்ளைய பறந்து போகட்டும். இந்த WhatsApp சேனல், இந்த வீடியோ கீழே என்னோட WhatsApp channel கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுலேயே நிறைய jobs ஃப்ரெஷர்லாம் நிறைய தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே என் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றேன். அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இந்த வீடியோவை முடிந்தளவுக்கு தமிழ் நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.